வணக்கம். இது வந்து என்னோடய சின்ன பொண்ணு என்னை வந்து ஒரு காக்காவாக உருவகப்படுத்தி எழுதின ஆங்கில கவிதை. இதை நான் வாசித்து தமிழ்லேயும் அர்த்தம் சொல்கிறேன். நான் கருப்பாக இருக்கிறதுனால என்னைய காக்காவாக உருவகிச்சிட்டான்னு நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் கருப்பே அழகு, காந்தலே ருசி, பிளாக் பியூட்டின்னு என்ன நானே தம்பட்டம் அடிச்சுக்கிறேன். சரி, இப்போ வந்து நம்ம கவிதையை பார்க்கலாம். A crow started to make its nest. ஒரு காக்கா வந்து தன்னுடைய கூடை வந்து கட்ட ஆரம்பிச்சுது. All day and night without rest. எந்த ஓய்வும் இல்லாமல் ராப்பகலாக கட்டுச்சு. A woman searched for joy comfortably, comfort joyfully. ஒரு பெண் தன்னுடைய துணையை தேடி இன்பத்தை கருவாக்கினாள். And started to see her tummy cheerfully. அதுக்கப்புறம் தன்னோட வயித்தை வந்து சந்தோஷமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா வந்து கர்ப்பமாயிட்டா. It lays its eggs with a effortless pain. அந்த காக்கா வந்து வலி வலி இல்லாமல் இரண்டுமே வந்து அந்த முட்டையை இட்டுச்சு. அதாவது காக்காவாகவும் மனித தாயாகவும் மாறி மாறி உருவகப்படுத்தியிருக்காங்க அவங்க. She gives birth to her baby with a blissful strain. வலியாக இருந்தாலும் ஆனந்தமாக தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்தாங்க. It keeps a watch on its babies no matter rain or shine. வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் அந்த குழந்தைகளை வந்து அந்த தாய் கவனிச்சிட்டே இருந்தால், அந்த காக்காவும் கவனிச்சிட்டே இருந்தது. She keeps on வாட்சிங் her baby no matter gain or pain. நஷ்டமாக இருந்தாலும் லாபமாக இருந்தாலும் அந்த தாய் வந்து தன்னுடைய குழந்தைய கவனிச்சிட்டே இருந்தா. It keeps on வாட்சிங் until it baby fly on its own. அந்த காக்கா வந்து தன்னுடைய குஞ்சுகள் தானாக பறக்கிற வரைக்கும் காத்துட்டு இருந்துச்சு. She starts to dream to see her baby with crown. அந்த தாய் வந்து தன்னுடைய குழந்தை வந்து நல்லா வளர்ந்து சான்றோன்னு மற்றவங்க பாராட்டுற மாதிரி கனவு கண்டுட்டே இருந்தா. The crow pushed its babies until they make few flaps. அந்த காக்கா வந்து தன்னுடைய குழந்தைகளை வந்து தானாக பறக்கறக்கு அந்த சிறகுகளை அடிக்கிற வரைக்கும் தள்ளி விட்டுட்டே இருந்துச்சு. She pushed her baby until her baby get claps. அந்த தாய் வந்து தன்னுடைய குழந்தைய வந்து அந்த குழந்தைகள் மற்றவங்ககிட்டருந்து பாராட்டு பெறுற வரைக்கும், அங்கீகாரம் பெறுற வரைக்கும், அவங்க தன்னுடைய சொந்த காலில் நிற்கிற வரைக்கும் தள்ளிக்கிட்டே இருந்தா. It flew and faced separation. அந்த காக்கா பறந்து தனிமையை வந்து எதிர்கொண்டுச்சு. அந்த காக்காவும் சரி, அந்த காக்கை குஞ்சுகளும் சரி, அந்த மனித குழந்தையும் சரி. But still she have emotion. ஆனால் அந்த தாய்க்கு வந்து தன் குழந்தைகள் மேலே அன்பும் உணர்வுங்களும் இருந்துச்சு இன்னுமே. For her baby who is always a baby for her. என்ன இருந்தாலும் ஒரு தாய்க்கு வந்து தன் குழந்தை எப்போவுமே தன்னுடைய குழந்தைகள் தான். She is the one who bring everyone together. அவள் தான் வந்து அந்த தாய் தான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா ஒற்றுமையாக கொண்டு வருவாள். And she has a name mother. அவளுக்கு ஒரு பேர் இருக்குது, அது என்னென்னா தாய். தாய்மை, வாய்மை, உண்மை, பெருமை, அருமை.
இது வந்து என் பொண்ணு, சின்ன பொண்ணு, அவங்களுக்கு 15 வயதாக இருக்கும்போது எழுதின கவிதை. இப்போ வந்து அவங்களுக்கு 18 வயசாச்சு. பெண் குழந்தைகள் வந்து நம்மளை தாயை போல் கவனித்து கொள்ளக்கூடியவர்கள். அதாவது நம்ம அவங்களுக்கு தாயாக இருக்கிறத தவிர அவங்க வந்து நமக்கு தாயாக இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம மேலே அன்பு செலுத்தக்கூடியவர்கள். உண்மையிலேயே என்னுடைய அனுபவத்துலேயும் சரி, நான் நிறையா பார்த்த அனுபவத்துலேயும் சரி, பெண் குழந்தைகள் பெற்றவர்கள் வந்து அதிர்ஷ்டசாலிகள்னு தான் சொல்லணும். A man can build a house, but a woman makes it a home. ஒரு ஆணால் ஒரு வீட்டை கட்டிவிட முடியும், ஆனால் அதை ஒரு இனிய இல்லமாக்க ஒரு பெண்ணால் மட்டுமே முடியும். பெண்மை பொறுமை.